வணக்கம். குற்றாலம் அருகே ஓடும் மினி பேருந்திலிருந்து மூதாட்டி ஒருவர் தவறி விழுந்திருக்கிறார். அவருடைய நிலை தற்போது என்னவாக இருக்கிறது? இது தொடர்பாக காவல்துறை ஏதேனும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா சொல்லுங்க.
மோகன், குற்றாலம் அருகே குறுகிய சாலையில் வந்து அதிவேகமாக சென்ற மினி பேருந்திலிருந்து ஒரு மூதாட்டி வந்து அந்த பேருந்திலிருந்து கீழே விழும் அந்த சிசிடிவி காட்சி என்பது தற்போது வைரலாகி வருகிறது. அதாவது தென்காசி நகர் பகுதியிலிருந்து குற்றாலம் வரை இயக்கப்பட்டு வரும் ஒரு பேருந்து, அதாவது மினி பேருந்து வந்து அந்த ஆயிரப்பெரி வரை PKM என்ற தனியார் மினி பேருந்தானது இயக்கப்பட்டு வருகிறது. தென்காசி நகர் பகுதியில் இருந்து பயணிகளை ஏற்றிக்கொண்டு ஆயிரப்பெரியை நோக்கி சென்று கொண்டிருக்கும் போது பாட்டப்பத்து பகுதியில் மினி பேருந்தானது அதிக வேகமாக மின்னல் வேகத்தில் அந்த பேருந்து வந்து இயக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் பேருந்தில் இருந்து இசக்கிமா என்ற மூதாட்டி வந்து பேருந்தில் இருந்து தவறி கீழே விழுந்துள்ளார். உடனடியாக அந்த அருகில் உள்ளவர்கள் அவர்களை பார்த்து தென்காசி அரசு மருத்துவமனைக்காக சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் அந்த மூதாட்டி வந்து அந்த பேருந்தில் இருந்து கீழே விழக்கூடிய அந்த சம்பவம் கூட தெரியாத அளவிற்கு ஓட்டுநர் வந்து அந்த வேகமாக மினி பேருந்தை வந்து இயக்கியுள்ளார். அதாவது தமிழக அரசு வந்து கிராமப்புற சாலைகளுக்கு வந்து குறுகிய சாலைகள் என்பதால தான் அந்த பெரிய பேருந்துகள் வந்து அங்கே இயக்கப்பட முடியாத ஒரு சூழலில் தான் இங்கே கிராமப்புறங்களுக்கு வந்து மினி பேருந்தானது இயக்கப்படுவதற்கு அதுக்கு வந்து அனுமதி அளிக்கப்பட்டு தற்போது தென்காசி மாவட்டத்திலிருந்து அனைத்து வழித்தடங்களுக்குமே வந்து இந்த மினி பேருந்தானது இயக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தகுதி வாய்ந்த ஓட்டுநர்கள் வந்து சரியான முறையில் வந்து அவர்கள் வந்து பணியமர்த்தாததால் இந்த மாதிரியான சம்பவங்கள் வந்து தொடர்ந்து அரங்கேறி வருகிறது. குறிப்பாக இந்த ஆயிரப்பெருக்கு என்று சொல்லக்கூடிய இந்த பேருந்தானது அதில் இருந்து மூதாட்டி கீழே விழுவது கூட தெரியாத அளவிற்கு அந்த பேருந்தானது ஓட்டி செல்லக்கூடிய ஒரு ஓட்டுநரை வந்து பார்க்க முடிகிறது. மேலும் இந்த மூதாட்டி வந்து படுகாயம் அடைந்து அந்த சிசிடிவி காட்சியிலே பார்க்கலாம். அந்த பேருந்தானது அவ்வளவு அதிவேகமாக செல்லுது. அதில் வந்து ஒரு தூசி விழுவது போல் அந்த மூதாட்டி வந்து வீசப்படுகிறது. அந்த சிசிடிவி காட்சியில் வந்து அது பதிவாகியுள்ளது. மேலும் தகுதி வாய்ந்த ஓட்டுநர்களை வந்து அதாவது வாரம் ஒரு முறை வந்து வட்டார போக்குவரத்து அலுவலர் வந்து அந்த ஓட்டுநர் வந்து இதுக்கு முன்னாடி பேருந்துகள் ஓட்டுகிறாரா இல்லை ஆட்டோ தான் ஓட்டுகிறாரா என்று ஒரு ஆய்வு செய்ய வேண்டும். அது செய்தால் மட்டும்தான் இந்த மாதிரியான சம்பவங்களில் இருந்து அவர் இந்த மாதிரி கிராமப்புறங்களுக்கு செல்லக்கூடிய மக்களை வந்து காப்பாற்ற முடியும். தற்போது ஒரு மூதாட்டி கீழே விழுந்துள்ளார். இந்த வயதில் அவர் கீழே விழுந்து முதுகுலையோ இல்லை கைகாலில் அடிபட்டால் அவருடைய நிலைமை என்னவாக இருக்கும் அதை எண்ணி பார்க்க வேண்டும் இந்த அரசு. அதனால் வந்து வரக்கூடிய நாட்களில் வந்து இந்த மாதிரியான மினி பேருந்துகள் இயக்கக்கூடிய ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்கள் வந்து உண்மையிலேயே வந்து இந்த பேருந்துகளை பணி செய்வதற்கு வந்து தகுதியுள்ளவர்களா என்று கண்டறியப்பட்டு அவர்கள் பணியமர்த்தப்பட வேண்டும். தற்போது இந்த குறுகிய சாலைகள் இந்த கிராமப்புறங்களில் இந்த பேருந்துகள் போய் சென்ற போது இந்த மூதாட்டி வந்த சம்பவம் வந்து தற்போது ஒரு அந்த சிசிடிவி காட்சி என்பது வைரலாகி வருகிறது. தற்போது அந்த மூதாட்டி இசக்கியம்மாள் தென்காசி அரசு மருத்துவமனையில் வந்து சிகிச்சை பெற்று வருகிறார். மேலும் குற்றாலம் காவல்துறையினர் வந்து இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு தற்போது விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் இதுபோல் சம்பவம் நடைபெறாமல் இருப்பதற்காக வட்டார போக்குவரத்து அலுவலர் வந்து இதை வந்து இந்த மினி பஸ் வந்து கண்காணிக்கப்பட வேண்டும் என்று அந்த பகுதி மக்கள் வந்து ஒரு கோரிக்கையாக விடுத்துள்ளனர். மோகன்.
விவரங்களுக்கு நன்றி ராஜன். சென்னை.